காங்கிரஸ் கட்சியினுடைய முதுபெரும் தலைவர் தவர்த்தாம்பட்டு விஸ்வநாதன் அவர்களுடைய படத்திறப்பு விழா, நினைவேந்தல் விழா இன்று தவர்த்தாம்பட்டையில் நடந்தது. அதற்காக சமையல் பணியையும் கேட்டரிங் சர்வீஸையும் லால்பேட்டையில் உள்ள நிறுவனத்திடம் நான் பரிந்துரை செய்து எனது சகோதரர் ரவி அவர்களிடம் சொல்லி அந்த ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்தேன். அவர்கள் மிகவும் சிறப்பாக செய்தார்கள். அதுவும் எம்பையர் கேட்டரிங் சர்வீஸ் மிக மிக சிறப்பாக இளவயது பரிமாறுபவர்களை வைத்து நன்றாக அருமையாக பரிமாறி எனக்கு நல்ல பெயரை ஈட்டி தந்தார்கள். தவர்த்தாம்பட்டு கிராமத்தில் ரவி குடும்பமும் மற்றும் உள்ளூர்காரர்களும் இவர்களுடைய பணியை மிகவும் சிறப்பாக இருந்தது பாய் என்று சொல்லி என்னிடம் பாராட்டு தெரிவித்தார்கள். அவர்கள் மேலும் மேலும் வளர பல சிறப்புகளை அடைய நான் இந்த நல்ல நேரத்தில் வாழ்த்துகிறேன்.